திருப்பதியில் போய் நூறு கோடி தான் திருடினாங்கன்னாக்கா எனக்கு கேவலமாக திருப்பதி கோவிலினுடைய பேரே கெடுத்துட்டாங்க. எல்லாரும் இந்த ஆள் மாட்டிக்கிட்டு இருக்கிறான், மாட்டாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.
உண்டியலில் வந்து அலசர மாதிரி நம்ம முன்னாடி காட்டிவிட்டு பாதி அப்படியே எல்லாம் போயிடுச்சு. சிதம்பரம் கோயிலில் வர்ற காசு என்ன ஆகுதுன்னு யாருக்குமா தெரியுது? அர்ச்சகருங்கிற பேரில் இருக்கிற ஒரு கூட்டம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. திருப்பதியில் வந்து நூறு கோடி ரூபாய் தான் திருடினாங்கிறது வந்து ஒரு ரொம்ப திருப்பதிக்கே அவமானம். இந்து சமய கோயில்கள் எல்லாம் ஏன் அரசாங்கத்திட்ட இருக்கணுங்கிறதுக்கு இதுதான் ஆதாரம். ஐயப்பன் கோயிலில் வந்து என்ன வந்தது என்ன போச்சுன்னு யாருக்குன்னு தெரியும். அப்புறம் தானே இப்போ வந்து ஐயப்பன் கோயிலை வந்து க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் போகிறாங்கம்மா. அங்கே தங்கிறதுக்கு ஒரு இடம் கிடையாது, ஒரு கழிப்பறைகள் கிடையாது. திரும்ப அங்கே கோவில் நிர்வாகம் ரொம்ப நேர்மையாக நடந்தாதான் காட்டிக்கிறதுக்காக இந்த ஒரு ஷோ பண்ணியிருப்பாங்க. கோயிலில் தர்மகர்த்தா வர்றதுக்கு என்னத்துக்கு அவ்வளோ பெரிய அடித்தடி நடக்குது? பக்தியிலேயே வருது. ரோமில் இருக்கிற அந்த அந்த ச சர்ச்செல்லாம் வந்து ப்ராட்டஸ்டன்ட் சர்ச் ஒரு க கண்ட்ரோலில் இருக்குது, கேத்தலிக் சர்ச் ஒரு கண்ட்ரோலில் இருக்குது, செவன்த் டே அட்வென்டிஸ்ட் ஒரு கண்ட்ரோலில் இருக்குது. மக்களுக்கு சேவை செய்கிறாங்க. திருடுறது ஒரு பக்கம் இல்லாமல் இருக்காது, நிச்சயமாக இருக்கும். மருத்துவமனைகள், அனாதை இல்லங்கள், பள்ளிக்கூடங்கள், இதில் வந்த வருமானத்தில் என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். யாரோ ஒரு ஆள் நூறு கோடி திருடி இருக்கானாக்கா அதில் இப்போ அதிகாரமிக்க உள்ள ஆட்கள் எவ்வளோ எடுத்துருப்பாங்கங்கிறத நீங்கள் கணக்கு போட்டுக்கலாம்.
திருப்பதியில கிட்டத்தட்ட நூறு கோடி திருட்டு. இந்த ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் பெருசாவே பேசப்பட்டுட்டு இருக்கு ரீசன்ட் டேஸா. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்திருந்தாலும் இப்போ வந்து இது சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கான காரணம் என்ன? கிட்டத்தட்ட நூறு கோடி வந்து திருடி இருக்காரு. சென்னையில பெரிய பெரிய பங்களா அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சிருக்காரு. தோட்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. ஸோ இதை பத்தி சொல்லுங்க.
திருப்பதிக்கு அவமானம். ஒரு படத்தில் கவுண்டமணி வந்து ஜெயிலில் இருப்பார். ஒருத்தரை கைது பண்ணி கூட்டு வந்து உள்ளே போடுவாங்க. என்னடா பண்ண அப்படின்னு. எந்த ஊரில் இருந்தா வர்றேன்? கோயம்புத்தூரில் இருந்து. என்ன பண்ண அப்படின்னு. அஞ்சு ரூபா நோட்டை கள்ள கள்ள நோட்டை அடித்தா பிடிச்சிட்டாங்கன்னு எட்டி உதைப்பார் அவனை. ஏன்டா உதைச்சிங்க, பண்ணது தப்பு தானே, அதுக்காக உதைக்கிறதானு. கோயம்புத்தூர் மானத்தையே கெடுத்து விட்டியாடா, அஞ்சு ரூபாயாடா அடிப்பாங்க, கோயம்புத்தூர்னாவே நூறுரூபான்னு பேர், அது போய் அஞ்சு ரூபா அடித்து ஊர் பேரை கெடுத்து விட்டியாடா மாதிரி. ஆனால் அப்போ வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கோயம்புத்தூர் கிருஷ்ணங்கிறவர் வந்து நூறுரூபா நோட்டு அடித்து மாட்டினார். அது ஃபேமஸ், கள்ள நோட்டு கிருஷ்ணன் பேர்.
ஓகே.
அது க அந்த கள்ள நோட்டு வந்து ஊர் பேரையை கெடுத்து விட்டார். அது பாரு, அஞ்சு திருப்பதியில் போய் நூறு கோடி தான் திருட்டாங்கன்னாக்கா எனக்கு கேவலமாக திருப்பதி கோவிலினுடைய பேரையே கெடுத்து விட்டான் அந்த ஆள். கிருஷ்ணதேவராயன் வந்து ராஜாவாக இருந்த கிருஷ்ணதேவராயன் வைரமும் வைடூரியமும் கொடுத்தாம்மா, என்னாச்சுன்னு தெரியல. அப்புறம் தானே வந்து என் டி ராமராவ் ஆட்சிக்கு வந்த போது தானே அவர் கணக்கு போட்டு பார்த்தாக்கா எல்லாம் சுருட்டிட்டாங்க. உண்டியலில் வந்து அலசர மாதிரி நம்ம முன்னாடி காட்டிவிட்டு பாதி அப்படியே எல்லாம் போயிடுச்சு. அப்புறம் தானே பார்த்தாரு வர்ற வருமானம் உடனே அவர் அந்த அவர் காலத்தில் தானே வெங்கடேஸ்வரா யூனிவர்சிட்டி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி வர்ற வருமானத்தில் மக்களுக்கு கொண்டாட திருடிட்ட போறீங்கன்னு சொல்லி அப்படி தானே. இல்லாட்டி போனால் அங்கேருந்து அரைச்சா என்ன கொளுத்து வாங்கிட்டானுங்க. ஒரு கை மாத்திரம் செஞ்சு வச்சாங்கம்மா. அறுபதுகள்லேயும் அறுபதுகளில் செஞ்சாங்க, ஐம்பதுகள்லேயும் என்னமோ செஞ்சாங்க. அது மாத்திரம் அந்த காலத்தில் ரெண்டு லட்சம் ரூபாய்.
அந்த காலத்திலேயே.
அந்த காலத்தில் நான் சொல்கிறது அறுபதுகளில் ரெண்டு லட்சம் ரூபாய்.
ம்.
இப்போ இருபது கோடி ரூபாய்க்கு மேலே வருவாங்க. வைரமும் பா வைடூரியமும் வச்சு இது பண்ண கை, ஒரு கை மாத்திரம் அதை வச்சிருந்தது.
கை இப்படி வச்சுட்டு இருக்கிறது. ம்.
எல்லாமே இல்லைன்றாங்க, எதுவுமே இல்லைன்றாங்க. கிருஷ்ணதேவராயன் கொடுத்தது எதுவுமே இல்லை. ஆனால் அந்த நகையெல்லாம் அப்படியே இருக்குது, எல்லாம் கில்ட்டு. செஞ்சுட்டு செஞ்சுட்டு இதை ஒரிஜினல் தூக்கி போட்டாங்க. அப்புறம் தான் என் டி ராமராவ் தான் நினைக்கிறேன், அந்த கம்ப்ளீட்டாக அந்த கோயிலில் வர்ற வருமானம் பூரா மக்களை போய் சேரணும்னு சொல்லிட்டு மருத்துவமனைகள், கல்லூரிகள் எல்லாம் கட்டு. அதைத்தான் இப்போ வந்து அந்த மாதிரிலாம் சிதம்பரம் கோயிலில் தான் நடக்கிறத தடுக்கிறதுக்காகத்தான் நம்ம இது பண்ணும்போது அந்த பாஜக கூட்டம் கோயிலை எடுக்கிறீங்களா, கோயிலை எடுக்கிற என்ன அவங்க அடிப்படையில் கை வச்சிடறோம். சிதம்பரம் கோயிலில் வர்ற காசு என்ன ஆகுதுன்னு யாருக்குமா தெரியுது? தில்லைவாழ் அந்தணர்கள் பேரில் வந்து பரம்பரையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கிறாங்க அந்த காசை. அந்த காசு எங்கே போகுது? நம்மெல்லாம் போடுற காசு தானே அது. ஒரு ஐம்பது அர்ச்சகருங்கிற பேரில் இருக்கிற ஒரு கூட்டம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. அது அதனால் திருப்பதியில் வந்து நூறு கோடி ரூபாய் தான் திருடினாங்கிறது வந்து ஒரு ரொம்ப திருப்பதிக்கே அவமானம். ஆயிரம் கோடி திருந்தாக்கா ஒரு கௌரவமாக இருந்திருக்கும். எல்லாரும் இந்த ஆள் மாட்டிக்கிட்டு இருக்கிறான், அது அவ்வளோதான். மாட்டாதவங்க நிறைய பேர் இருக்கு.
இவர் மட்டும் சிக்கியிருக்காரு அப்ப.
சி தெரியாதனமாக சிக்கியிருக்கா இல்லாட்டி
கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னாடி சிக்கியிருக்காரு அ ரவிமோகன். ஆ இப்போ வந்து இந்த ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் பரபரப்பா பேசப்படுறதுக்கான காரணம் என்ன?
ஏன்னா இப்போ ஆட்சி எலெக்ஷன் எலெக்ஷன் தான் வர்ற நேரத்தில் பிடிக்க வேண்டியிருக்கும். எப்போவுமே இந்த போலீஸில் கூட சொல்லுவாங்க தெரியுங்களா, கதை சொல்லுவாங்க, அது நம்ம தப்பாக பேசக்கூடாது. சில விஷயங்களை வந்து இவங்களாவே மா வந்து த மாட்டிக்கிட்டு கணக்கு காட்டுறதுக்காக பிடிச்சோம் பார்த்தீங்களான்னு காட்டுறதுக்காக சில பேரை பிடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி கணக்கில் வந்துருக்கலாம். ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக கோயிலில் நடவடிக்கை எடுத்தோம், பார்த்தோம், கோயிலை சரி பண்ணோம். ஏன் வந்து அரசாங்கத்து இந்து சமய கோயில்கள் எல்லாம் ஏன் அரசாங்கத்திட்ட இருக்கணுங்கிறதுக்கு இதுதான் இதுதான் அதை நம்ம கொடுக்குற பெரிய சப்போர்ட். வக்ஃபு வாரியம் இருக்குதும்மா. அந்த பணமெல்லாம் கல்லூரிகள் கில்லூரிகள் இதெல்லாம் நடத்துகிறாங்க, மருத்துவமனைகள் நடத்துகிறாங்க. சர்ச்சில் வர்ற காசெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனாதை ஆசிரமம் நடக்கும், இது பள்ளிக்கூடங்கள் நடக்கும், மருத்துவமனைகள் இருக்கும். இந்து அறநிலைத்துறைன்னு ஒன்று வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்தில் ஆரம்பித்து கோயில்களையெல்லாம் வந்து அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டாங்க. அந்த நேரத்தில் வந்து இந்த தில்லைவாழந்தனர்கள் வந்து அந்த சிதம்பரம் கோயிலை வந்து கேட்கல. அதே மாதிரி தான் ஐயப்பன் கோயிலில் வந்து என்ன என்ன வந்தது என்ன போச்சுன்னு யாருக்குன்னு தெரியல. அப்புறம் தானே இப்போ வந்து ஐயப்பன் கோயிலை வந்து க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஐயப்பன் கோயிலில் கோயிலில் நடந்த அக்கிரமத்துக்கு அளவே கிடையாது. கோ லட்சக்கணக்கான பக்தர்கள் போகிறாங்கம்மா. அங்கே தங்கிறதுக்கு ஒரு இடம் கிடையாது, ஒரு கழிப்பறைகள் கிடையாது. திரும்ப அங்கே இப்போ தான் எல்லாம் கொண்டு வர்றாங்க. நம்பியார் வந்து ஒரு மூணு இது கட்டியிருந்தார், கெஸ்ட் ஹவுஸ் கட்டியிருந்தார். அதை தவிர அங்கே தங்குறதுக்கு ஒன்றுமே கிடையாது. சினிமா நடிகர் இருக்கிறதுக்காக நம்பியாருக்கு மாத்திரம் மாதிரி அவங்க கொடுத்தாங்க. நான்லாம் மூ மூணு தடவை போயிருக்கிறேன். போய் தரையில் தான் படுத்து கிடந்தேன்.
ஓ! நீங்க மாலை போட்டுட்டு போனீங்களா?
ஆமாம், மா மாலை மாலையெல்லாம் போட்டுட்டு போனேன்.
எப்படி திராவிடத்துல இருக்கீங்க?
என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு மனக்கட்டுப்பாடு கிடையாது, நீ ஒரு உன்னால் ஒன்றும் முடியாதுடான்னாங்க. அதை நான் என்னால் முடியும்டா அப்படின்னு. அப்போ அதுக்கு எப்படி என்ன ப்ரூஃப், எப்படி கா எப்படி நிரூபிக்கிறேன்னு, ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போயிட்டு வாடா அப்படின்னாங்க. சரிடான்னு. ஹரிச்சரன் என்னுடைய நண்பர் இருந்தார்.
ஓகே.
அவர் வருஷம் வருஷம் போயிட்டுருப்பார். பேசிக்கிட்டு இருக்கும்போது ஐயப்பன் கோயில்னு ஒன்று இருக்குதாமே, அதுக்கு ரொம்ப விரதமெல்லாம் இருக்குதாமேன்னு. நான் நான் உங்கள் குருசாமி வச்சா நான் ப பத்து வருஷமாக போயிட்டுருக்கேன் அப்படி அப்படி சொல்லி வர்றியா அப்படின்னு. அப்படி வர்றேன் அப்படின்னு. ஆனால் அதை அதான் சொன்னேன் அப்படின்னு, ஒரு தரத்துலையாச்சும் குடிப்பேன், சிகரெட் குடிப்பேன், தண்ணி அடிப்பேன், எல்லாம் பண்ணுற ஆளாச்சா, நீ எப்படி வருவ அப்படின்னாங்க. சிகரெட் நான்வெஜ் எல்லாம் இருக்க மாட்டேங்கிறேன். எத்தனை நாள் இருக்கணும்? நான் நாற்பது நாள் நாங்கள் இருக்கிறேன். அவர் வீட்டில் கூப்பிட்டு மாலை போட்டார். நாங்கள் முப்பது பேர் போனோம் மாதவில். மாலை போட்டு கொஞ்சம் கூட இப்போ விரதத்துக்கு தப்பு பண்ணாமல் ஒழுங்காக போனது மூணே மூணு பேர். நாற்பது நாள் தரையில் படுத்து காலையில் அஞ்சு மணிக்கு எடுத்து குளிச்சுட்டு ஐயப்பனை தரிசிச்சுட்டு, சாயந்தரம் படுக்கிறதுக்கு முன்னாடி ஐயப்பனை தரிசிச்சுட்டு த தரையில் படுத்துட்டு நான்வெஜ்ஜு சாப்பிடாம சிகரெட் சிகரெட்டு தண்ணி எதுவும் தொடாமல் நாற்பது நாள் இருந்துட்டு வந்தது மூணே மூணு பேர். அதில் நான் ஒருத்தன்.
இப்ப ஐயப்பன் கோவில்லயே வந்து நீங்க இந்த இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஆனா இதெல்லாம் செய்யலன்னு சொல்றீங்க. ஆனா திருப்பதிய பொறுத்த வரைக்குமே சுத்தி வந்து இந்த ஆட்கள் பார்க்கல அப்படின்னாலும் கேமரான்னு ஒண்ணு இருக்கு. கேமரா பார்த்திருக்காதா? ஏன்னா இத்தன செக்யூரிட்டீஸ தாண்டி கிட்டத்தட்ட நூறு
அம்மா எல்லாம் எடுத்து நீங்கள் எண்ணி சில்லறையாக போடுறது, கட்டுக்கட்டாக போடுறது எல்லாத்தையும் எண்ணி எடுத்து ஒரு இடத்த இது பண்ணி எடுத்துக்கிட்டு போகிறீங்கம்மா. லாரியில் எடுத்துக்கிட்டு போகிறீங்க, அல்ல ஒரு வேனில் எடுத்துக்கிட்டு போகிறீங்க. போகிற வழியில் உங்கள் வீட்டில் எங்கெங்கே எங்கே வச்சுக்கன்னு யாருக்கு தெரியும்?
எல்லாரும் தானே சேர்ந்து ப பண்ணுறீங்க.
அப்ப இதுக்கு பின்னாடி வந்து இது இவர் ஒருத்தர் மட்டும் இல்ல. இதுக்கு பின்னாடி பெரிய கூட்டமே இருக்கு.
பெரிய கூட்டம். இந்த ஆளுமா ஏதோ ஒரு ரொம்ப நேர்மையாக நடந்துக்கிட்டாங்க, அந்த கோயில் நிர்வாக அதிகாரிகள் நேர்மையாக நடந்துக்கிட்டாங்க. இந்த எலெக்ஷன் கமிஷன் மாதிரி தான் தமிழ்நாட்டில் ஏன்டா தோக்குதுன்னாக்கா நாங்கள் நாங்கள் ஜெயிச்சிருக்க மாட்டோமான்னு பாஜக கேட்கறதுக்காக தமிழ்நாட்டில் எல த எதிர்கட்சி ஜெயிக்குது இல்லை. அப்படி இருந்தாக்கா அங்கே நாங்கள் ஜெயிச்சிருக்க மாட்டோமா, எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக இருக்குதுன்னு காட்டுறதுக்காக ஒரு இடத்துல தோப்பாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு இந்த ஆளை பிடிச்சிருக்காங்க. என்ன பண்ணுறது என்ன சொல்கிறது? அதுக்கு கோவில் நிர்வாகம் ரொம்ப நேர்மையாக நடந்தால் தான் காட்டிக்கிறதுக்காக இந்த ஒரு ஷோக் பண்ணியிருப்பாங்க. கொடுத்தது கிருஷ்ணதேவராயன் கொடுத்ததெல்லாம் யாருக்கிட்ட போச்சு, என்ன ஆச்சுன்னு யாருக்கு தெரியும்?
அ இந்த மாதிரியான கோவில்கள்ல வந்து இப்ப திருப்பதியே இப்ப எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரீசென்ட் டேஸா வந்து சில சர்ச்சைகள்ல சிக்கிறது உண்டு. இப்ப இந்த மாதிரி பணம் இது இது மட்டும் தானா? இல்ல இன்னும் தொடர்ந்து இதுல நெறைய இருக்குமா?
என்னென்னமோ இருக்குதுமா, எல்லா கோயில்களுக்கு பின்னாலையுமே இருக்குதுமா. கோ கோயிலில் தர்மகர்த்தா வர்றதுக்கு என்னத்துக்கு அவ்வளோ பெரிய அடித்தடி நடக்குது? ம் சும்மா பக்தியிலேயே வருது. வெறும் பக்திக்காக தான் வந்து உட்காந்துருப்பாங்க எல்லாரும். மரியாதைன்னு ஒன்று இருக்குது, அது வேறு விஷயம். அது கௌரவம் கௌரவம்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்ன இருக்குது பின்னாடி, அதைத்தான் கலைஞர் எழுதின வசனம் தான். கோயிலிலே குழப்பம் விளைவித்தேன், கோயில் கூடாது என்பதற்காக அல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக. அதுதான் திராவிட திராவிடமும் நீதி கட்சியும் பண்ணது. இந்த கோயில்கள் இந்து, அது என்ன இந்து கோயில்களுக்கு மட்டும்னு ஒரு கேள்வி கேட்பானுங்க. வக்கு வாரியம்னு வச்சு இது பண்ணியிருக்கோம். சர்ச்சுக்கு வந்து போப்பாண்டு அந்த ரோமில் இருக்கிற அந்த அந்த ச சர்ச்செல்லாம் வந்து ப்ராட்டஸ்டன்ட் சர்ச் ஒரு க கண்ட்ரோலில் இருக்குது, கேத்தலிக் சர்ச் ஒரு கண்ட்ரோலில் இருக்குது, செவன்த் டே அட்வென்டிஸ்ட் ஒரு கண்ட்ரோலில் இருக்குது. அவங்க பார்த்துட்றாங்க, பார்த்து கணக்கு வைக்கிறாங்க, மக்களுக்கு சேவை செய்கிறாங்க. திருடுறது ஒரு பக்கம் இல்லாமல் இருக்காது, நிச்சயமாக இருக்கும். ஆனால் மருத்துவமனைகள், அனாதை இல்லங்கள், பள்ளிக்கூடங்கள், இந்த இதில் வந்த வருமானத்தில் என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம்.
இருக்கே. ப பள்ளிக்கூடங்கள் இருக்கு, மருத்துவமனைகள் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா நம்ம அத காசு குடுத்து போய் பார்க்கணும். அங்க இலவசமா குடுப்பாங்க கொஞ்சம்.
அது வேற, அது இல்லை. என்ன இப்போதானம்மா இந்த இதெல்லாம் இதெல்லாம் ரகளையெல்லாம் வந்ததுக்கு பிறகு தானே.
அதுதான், அதுதான்.
இன்றைக்கும் சிதம்பரம் கோயிலில் வர்ற காசு எங்கே போகுதுன்னு யாருக்கும் தெரியலையே. நடுமந்திரம் இது போட்ட போது ஒரு நீதிமன்றத்தில் அவங்க ஆள் உக்காந்துக்கிட்டு அவங்களுக்கு தான் சொந்தம்ட்டு போயிட்டார். சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறாரு, தில்லைவாழ் அந்தணர்தம் ஆடி அடியாருக்கும் அடியன்றாரு. அந்த காலத்துலேருந்தே இருக்காளுக்கு, ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்காளுக்கு.
இது இப்பலாம் கிடையாது.
இப்போ இல்லை.
ஆரம்பத்துல இருந்தே இருந்துட்டு இருக்கு.
அது அது ஒரு சமணர் பள்ளி இல்லை தெரியுமா உங்களுக்கு?
ம். திருப்ப
சிதம்பரம் கோயில்.
சாரி திரு அ.
அதில் உள்ள வந்து க மூல விக்கிரகம் கிடையாது.
ம்.
நடராஜர் ஒரு பக்கம், கோவிந்தராஜர் ஒரு பக்கம்.
ம்.
மூல விக்கிரகம்னு சொல்லி சிதம்பரம் ரகசியம்பாங்க. அந்த அந்த அதை போய் திறந்து பார்த்தீங்கன்னா வெற்றிடம். ஏன்னா சமணர்களுக்கு கடவுள் கிடையாது, விக்கிரக வழிபாடு கிடையாது. தீர்த்தங்க இந்த பக்கம் பன்னெண்டு தீர்த்தங்கர்கள், இந்த பக்கம் பன்னெண்டு தீர்த்தங்கர்கள், நடுமத்தில் கருவறை இருக்கும். தீர்த்தங்கிற அளவுக்கு உத்தமனா நீங்கள் இருந்துட்டு இன்னும் ஒரு படி மேலே போனீங்கன்னா நீங்கள் தான் கடவுள், நீங்கள் உள்ளே போயிடலாம். அதுதான் சமணருடையது. அந்த அடிப்படையில் கட்டினதில் இவங்க உள்ளே பூந்துட்டானுங்க. பூந்துட்ட உடனே நடராஜரை கொண்டு வந்து வச்சானுங்க. இவனுக்கு பார்த்தா எவனா கட்டின கோயிலில் நீ உக்காந்தாக்கா ஏன் வை வைஷ்ணவ சாமி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெருமாளை கொண்டு வந்து வச்சான். அதைத்தான் தசாவதாரம் படத்தில் காட்டுவார் அவர். அறிவோம் தெரிவோம் சொல்லி ஓம் ஓம்னு சொல்லி பெ பெருமாளை கும்பிட்ட அப்படின்னு இதெல்லாம் அது கமல் வந்து ஒரு வைஷ்ணவருங்கிறத ப்ரூவ் பண்ணார். அது இதெல்லாம் இதெல்லாம் என்னென்னா அந்த கோ அந்த கோயில்களில் வர்ற காசெல்லாம் இப்படி போகுதுங்கிறதுக்காக தான் எல்லாம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி ஒழுங்குபடுத்தி மக்களுக்கு அதை சேவை பண்ணி கோயிலினுடைய நிர்வாகத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோயில்லையும் வந்து கல்வெட்டு இருக்குதுமா. இந்த கோயிலுக்கு இவ்வளோ மா மாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, இவ்வளோ நிலங்கள் இருக்குது, இந்த நிலத்திலிருந்து வர்ற பணம் இவ்வளோ பணம் வருது, இவ்வளோ இது வருது, இவ்வளோ வருமானம் வருது, இதுக்கு இந்த இந்த பூஜைக்கு இவ்வளோ, இந்த பூஜைக்கு இவ்வளோன்னு அப்படியே இருக்குது. அந்த கோயிலுக்கு தான் போகுது அது. அது மக்கள் அந்த கோயிலுக்கு மாத்திரம் அதை மக்களுக்கு அது எதாவது போகுதா? எல்லா கோயிலுக்கு முன்னாடி எல்லாமே இருக்குதும்மா, எல்லாம் இருக்குது. இப்போ பரசாத்தி கோயிலை சுற்றி அத்தனை கடைகள்லாம் கட்டி விட்ருக்காங்க. அந்த வருமானம் யாருக்கிட்ட போகுது, எங்கே போகுது? அந்த வருமானத்தை வச்சு கோயிலை என்ன பண்ணியிருக்காங்க அவங்க? நிறைய கேள்விகள் இருக்குது. ஆனால் இது வந்து என்னன்னா கோயில் நிர்வாகம், திருப்பதி கோயில் நிர்வாகம் நேர்மையாக நடக்குதுங்கிறதுக்காக யாரோ ஒருத்தரை வந்து காட்டி பார்த்துக்கலாம் பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் மற்றவங்கெல்லாம் ரொம்ப யோக்கியமாக இருந்ததாக கணக்கு காட்டுறாங்க, அவ்வளோதான். இதை பார்த்து நம்ம ஒன்றும் சந்தோஷப்படுறதுக்கு இல்லை. யாரோ ஒரு ஆள் நூறு கோடி திருடி இருக்கான்னாக்கா அதில் இப்போ அதிகாரமிக்க உள்ள ஆட்கள் எவ்வளோ எடுத்திருப்பாங்கங்கிறத நீங்கள் கணக்கு போட்டுப்பாங்க.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.